ஹாய், ஹலோ, வணக்கம். மீண்டும் ஒரு புத்தம் புதிய காலையில் இப்பொழுது பயணத்தை ஆரம்பிப்பதற்காக இந்த இடத்தில் வந்திருக்கிறேன். நீண்ட காலத்தின் பிறகுதான் ஒரு நெடிய பயணத்தை நான் தொடர இருக்கின்றேன். அந்த வகையில் இன்றைய நாளில் வந்து ஒரு இலங்கையின் ஒரு சிறப்பான புகழ்பெற்ற இடத்துக்கு தான் நான் போக இருக்கின்றேன். அன்பான ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய வீடியோ தொகுப்பினை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைய நாளில் வந்து நான் செல்ல போகின்ற பஸ்ஸின் ஒரு முன்பான ஒரு தோற்றத்தை பற்றி தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த பஸ்ஸில் நான் பயணம் செல்கிறேன். டிஎல் செல்ல இருக்கின்றேன். இதை இப்போ நாங்கள் ஹையர் பண்ணியிருக்கோம். அதே போல் நீங்களும் பல்வேறு இலங்கையில் இருக்கின்ற பல்வேறு அழகான இடங்களை பார்வையிடணும்னா இப்படியான பஸ்ஸில் நீங்கள் பயணம் செய்யலாம். அதுக்கான கண்டெக்ட் நம்பரை நான் தர்றதுக்காக இருக்கின்றேன். அது மட்டுமில்லை, இந்த பஸ்ஸினுடைய வீடியோ தொகுப்பு இதில் இணைக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ நம்மளோட வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கு ஒரு புகழ்பெற்ற ஒரு இடத்துக்கு தான் போக இருக்கின்றோம். வாங்க, இப்போ நம்ம அந்த புகழ்பெற்ற என்ன இடம் என்றதை தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு போகிற வழி வந்து மிகவும் ஒரு பச்சை பசேலன்று காட்சி அளித்து கொண்டிருக்கின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டு இரையும் அந்த இயற்கையான சத்தத்தோட இப்போ நாங்கள் இந்த இடத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தா நீங்கள் அதிகமான சுற்றுலா பயணிகள் இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கிறாங்க. உண்மையாகவே வந்து இலங்கையில் வந்து மிகவும் புகழ்பெற்ற ஒரு இடமாகத்தான் இது கருதப்படுகின்றது. வரலாறு சம்பந்தப்பட்ட ஒரு அடித்தளமாகவும் வந்து இந்த இடம் காணப்படுகின்றது. அந்த இடம் என்னன்றதை நாங்கள் தொடர்ந்து இந்த வீடியோ பகுதியினூடாக மீண்டுமாக வெளிப்படுத்த காத்திருக்கின்றோம். தொடர்ந்து எங்களுடைய சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அது மட்டுமில்லை, நிறைய பேர் இப்போ எங்களுடைய டிக்டாக் சேனலை ஃபாலோ பண்ணி கொண்டிருங்க. எங்களுடைய டிக்டாக் ஃபாலோவர்களுக்காக வேண்டியும் தொடர்ந்து இந்த வீடியோ முழுமையாக பார்க்கணுமெண்டா எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு வந்து எங்களுடைய முழுமையான காணொலியை பார்த்து கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்தை குள்ளால தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். உண்மையாகவே வந்து நான் இந்த இடத்துக்கு முதன் முதலாக வருகை தந்திருக்கின்றேன். அநேகமானோர் இந்த இடத்துக்கு வந்து வீடியோக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் எந்த கோணத்தில் இந்த வீடியோ பதிவு எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி தான் நீங்கள் பார்வையிட இருக்கிறீர்கள். அதிகமான நிறைய பேர் காட்டாத விஷயங்களை வந்து இந்த இடத்துல காட்டுறதுக்காக இருக்கிறேன். பார்ப்போம் வாங்க. ஓகே, இந்த இடத்தினுடைய காலநிலையை பார்க்க போனால் நேற்று வரையிலும் மழை அதிகமாக இருந்திருக்கின்றது. பார்த்தாலே தெரியும், இந்த இடங்கள் வந்து மிகவும் ஈரலிப்பான தன்மையில் தான் இந்த இடம் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமில்லை, பார்க்க போனால் வந்து இன்றைய நாளில் வந்து இந்த இடத்துல வெயிலின் உச்ச கட்டம் அதிகமாக இருக்கின்றது. சரி, நாங்கள் வந்த காலநிலை மிகவும் நன்றாக இருப்பதனால் நாங்கள் இந்த வீடியோ பதிவை மீண்டுமாக நாங்கள் தொடர்வதற்கு காத்திருக்கின்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இங்கே வருகை தந்து போவதை இனம் காணக்கூடியதாகவும் இருக்கின்றது. எங்களுடைய உள்நாட்டு சுற்றுலா பயணிகளும் அதிகம் வருகை தரக்கூடிய ஒரு இடமாகத்தான் இந்த இடம் காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்ள.
ஓகே, நாங்கள் இப்போ டிக்கெட் எடுக்கிறதுக்காக வேண்டி தான் போய் கொண்டிருக்கோம். டிக்கெட் எவ்வளவு என்ன விலையில இருக்குதோ தெரியா, இன்றைய நாளின்படி பார்ப்போம்.
வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை ராஜா.
ஓகே, நாங்கள் வந்த இடத்துல வந்து இந்த என்ட்ரன்ஸில் வந்து மூலிகை தோட்டம் என்று ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். நான் நினைக்கிறேன் நிறைய மூலிகை சம்பந்தமான மரங்களாக இருக்கலாம் என்று. ஆஹா, அழகாகத்தான் காட்சி அளிக்கிறது. பார்ப்போம். சுற்றுலாவோட குமுதாக்கா வந்திருக்காக, அஜித்தா வந்திருக்காக. எங்க வந்திருக்காக என்றா மூலிகை தோட்டத்துக்குள்ள வந்திருக்காங்க. உங்களுக்கு என்னென்ன மரங்கள் இதில் இருக்கிற மரங்களை பற்றி தெரியுமா? தெரியுமா?
ஈச்ச மரம் மட்டும் இருக்கு, அது மட்டும் தெரியும்.
ஈச்ச மரம் இருக்காம தானே தெரியுமா? அங்கால அதுக்கும் தெரியும். இங்க நிறைய மரங்கள் இருக்குதுடாப்பா. பாத்தீங்கன்னா மூலிகை தோட்டம்னு சொல்லி விளாமரம் இருக்குதா?
விளாங்கா மரம். விளாமரம் இருக்கு. அந்த இது மருந்து நெல்லி.
மருந்து நெல்லி.
காட்டு நெல்லின்னு சொல்லுவாங்க.
காட்டு நெல்லி. வேற
வேற என்ன இருக்குது?
என்ன மரம் இருக்கு? என்ன மரம் இருக்கு? இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல வந்து அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லை, இந்த இடத்தை வந்து மிகவும் சுத்தமாக வைத்திருக்கிறார்கள் என்று தான் சொல்லலாம். அது மட்டுமில்லை, இங்க சாப்பாடுகள் வேற வேற உணவுப் பொதிகளை கொண்டு வரவங்க மிச்ச கவனமாக இருக்கணும். ஏனென்றால் குரங்குகளின் தொல்லைகள் அதிகமாக இருப்பதனால் மிக்க கவனமாக இருங்கள். சிறு பிள்ளைகளுக்கு நீங்கள் உணவளிக்கின்ற பொழுது மிக கவனமாக செயற்படுமாறு இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் பெரியவர்களையே இங்கே குரங்குகள் விட்டு வைக்கிறதில்லை, மிகவும் மோசமாக இருக்கிறது. சரி, தொடர்ந்து பார்ப்போம் வாங்க. எனக்கு அவனி போசாடாப்பா. இங்க பாருங்களேன், எனக்கு அவனி போஸ் எல்லாம் கொடுக்குது. பாம்பு நாலு கால் முளைச்சி நடந்து தெரியுது பாருங்களேன் எப்படின்னு. ஒரு வழியா என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு. உங்களுக்கு காட்ட வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். ஓகே, நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்க மாட்டோம், இப்போ டிக்கெட் எடுக்கிற பகுதிக்கு தான் வந்திருக்கோம். வேறு எங்கேயும் இல்லை. எங்களுக்கு உலக புகழ் பெற்ற ஒரு இலங்கையின் ஒரு தரிசனம் தான் இந்த sigiriya மலைத்தொடர். இந்த sigiriya மலைத்தொடரை இன்றைய நாளில் நான் பார்வையிட தான் வந்திருக்கேன். இதே போல் நீங்கள் முதன் முதலாக பார்வையிடுறீங்கன்னா இந்த வீடியோ கொஞ்சம் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். நான் இந்த டிக்கெட் விலை எவ்வளோன்று சொல்லி நான் தொடர்ந்து நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக இருக்கேன். பாப்போம். இப்போ இலங்கையில் வந்து எங்களுக்கு இலங்கை நாட்டு பிரஜைகளுக்கு வந்து டிக்கெட் விலை வந்து 120 ரூபா. உண்மையாகவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் வந்து இந்த என்ட்ரன்ஸுக்குள்ளார போய் கொண்டிருக்கோம். முன்னுக்கு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு வந்து இந்த குளம் அழகாக தெரியும். அதன் பின்பதாக வந்து நாங்கள் இப்போ இந்த என்ட்ரன்ஸுக்குள்ளால ஏறி போக இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாலும் தெரியும், மிக அழகாக இந்த இடம் காட்சியளித்து கொண்டிருக்கின்றது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விசேட அதிரடி படையை படத்தை இறக்கியிருக்காங்க. பார்க்க போனா தெரியுது. ஒரு காவலாளி, எல்லோருக்குமே ஒரு மிக பெருமதியான காவலாளி என்று தான் சொல்லலாம். சரி, ஓகே, பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அடேங்கப்பா, இங்க பார்த்தீங்கன்னா இந்த கட்டிடக்கலையை பார்க்கின்ற பொழுது எல்லாமே செங்கல்லால வந்து இந்த இடத்தை வந்து அழகாக செய்திருக்கிறார்கள். இந்த இடத்துல வந்து கருங்கல் மூலமான ஒரு பாதைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா என்னம்மா சொன்னீங்க, சொல்லுங்க. ஓகே, என்ன அவர் சொல்றாருன்னா, பெரிய ஒரு வீடு ஒன்று கட்ட எடுத்தவங்களா இந்த இடத்துல. ஆனா கொஞ்ச காலத்துல வந்து அந்த வீடை கட்டுறதுக்கு முடியாம போயிட்டான். அதனால இந்த கல்லெல்லாம் வந்து மிச்சமாகி போய் கிடக்குதாம்னு சொல்றாரு. ஆனா உண்மையாகவே வந்து இது ஒரு பெரிய ஒரு பாரிய கட்டிடக்கலை. உண்மையாகவே பொலனறுவ மாவட்டத்துல இருக்கின்ற பொலனறுவ ராச்சியத்தின் அடுத்த கட்டிடக்கலையாக இந்த கட்டிடக்கலை பேசப்படுகின்றது. இதை பார்க்க போனீங்கன்னா இந்த இடத்துல நிறைய தண்ணி இருக்குதுன்று, இங்கே அழகாக இருக்குது என்று கூட நினைச்சுக்கலாம். ஆனால் அதுக்குள்ளேயும் ஒரு முதல காட்சி அளிக்கிறது என்பதை இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல அந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இருக்கிறவர் அவர் தான் பயங்கர முதலையாரி பேர் போல இறங்கிடக்கூடாது அந்த இடத்துங்கள. ஓகே, நாங்கள் இப்போ இந்த ஃபோட்டோஸில் வீடியோஸில் பார்த்துருப்போம் இந்த மலையை. ஆனால் நேரில் பார்க்கக்குள்ள எந்த பெரிய மலைடா இது, இவ்வளோ தூரம் நம்ம ஏறணுமா என்ற மாதிரிக்கு உண்மையாக பார்க்க போனால் அந்த உச்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கும்பிட்டு பேர் இருக்காங்க. அந்த உச்சத்துக்கு போய் இந்த இடம் எப்படி இருக்குன்றதை வந்து நான் தொடர்ந்து காட்ட இருக்கிறேன். சுவாரஸ்யமாக இருக்க போது. அதே போல் இந்த மலைக்கு உள்ளே போய்த்தான் உள்ளால போகணுமோ தெரியல, அந்த உள்ளாலையெல்லாம் போகிறாங்க போல. சரி, அந்த உள்ளே போய் அப்படி என்னதான் இருக்குன்றதை வந்து நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மலையில நிறைய ரகசியங்கள் வந்து பதியப்பட்டதாக இருக்கின்றது. அது என்ன என்பதையும் தொடர்ந்து பார்ப்போம் வாங்க. எங்க அப்பா, இப்போ நம்ம நடந்து போய் கொண்டிருக்கேன்டாப்பா. sigiriya மலை ஏறுறதுக்கு பார்ப்போம். ஓகே, இரண்டு பக்கமும் வந்து பெரிய பெரிய பாறைகள், அதற்கு நடுவாக இந்த பாதைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. கருங்கல் மூலமாகவும் செங்கல் மூலமாகவும் தான் இதனை வழியாக செய்திருக்கிறார்கள்.
தண்ணி குடிக்கிறேன்.
ஓகே, எங்களுடைய இலக்கை வந்து நாங்கள் அடைந்திருக்கின்றோம். உண்மையாகவே பார்க்க போனால் ஒரு பாதை யாத்திரை மாதிரி தான் இந்த பயணம் அமைந்திருக்கின்றது. உண்மையாக பார்க்க போனால் மிக அழகாக இந்த இடங்களை வைத்திருக்கிறார்கள். மலைகளிலும் சரி, கீழ் தளங்களிலும் சரி, மிக அழகாக பராமரித்து வருகிறார்கள் என்பதைத்தான் இந்த இடத்தில் சொல்லிக் கொள்ளலாம் சந்தோஷமாக. இப்போ பார்த்தீங்கன்னா எப்பா அம்மா ரெண்டு தான் ஏறிக்கொண்டிருக்கோம். அவ்வளவு களைப்பாக இருக்கிறது. அம்மா பார்த்தீங்கன்னா தெரியும். அடேங்க அப்பா, கட்டி தான் அவ விட்டுருக்காங்க. அந்த காலத்தில் எப்படி தான் ஏறி போனாங்களோ தெரியல. சரி, தொடர்ந்து பார்ப்போமே என்னதான் அப்படி இருக்கேன். கல்லிலான வளைவாம். ஆமா, என்ன இரண்டு பாறைகள் மோதினமாய் ஒரு பாதை. சரி, என்ன ஆண்டு போய் பார்ப்போம் இதுக்குள்ள. இப்போ பார்த்தீங்கன்னா மலை ஏறி வந்த களைப்புல இப்போ வந்து சோடா குடிச்சு கொண்டிருக்காங்க. அடேங்க அப்பா,
இதெல்லாம் யூடியூப்ல போறான்டாப்பா.
செம்ம செம்ம சோறு பசிக்குதுன்னு. அடேங்க அப்பா, இந்த மலைக்குள்ள அடப்பா ஏறி கொண்டிருக்கான். அம்புட்டு களைப்பு. சரி, போய்த்தான் பார்ப்போமே. sigiriya மலை இவ்வளவு மோசமா இருக்குமா?
மனிதனை கொல்லும் மலை ஒரு மலையாக sigiriya மலை தென்படுகிறது.
ஆஹா, இங்க பாத்தீங்கன்னா போற பக்கமெல்லாம் பாரு.
பரவாயில்ல, 19 சரி, 19 போயிருக்கலாம்.
ரைட், ஏதாவது நடந்தா உங்களுக்கு வந்து இந்த ஹாஸ்பிட்டல் சலுகையிலும் இந்த sigiriya மலைக்கு மேலே இருக்கி. ரைட், இப்போ மலையோட கிட்டத்தட்ட வந்துட்டோம்.
பரவாயில்ல, காத்தோட்டம்.
ஓகே, இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வழிந்தோடக்கூடிய கான் வசதி செய்யப்பட்டிருக்கின்றது. அடேங்கப்பா, அந்த இதுக்குள்ளால நம்ம ஏறி மேலே போகணும் போல. சரி, போய் தான் பார்ப்போம்.
இன்னொரு தடவை சிகிரியாக்கு ரிப்போ.
ஐயா பாருங்க, இல்லாத ஒரு நட நடந்து போகிறாங்க நம்மளோட பயப்பிள்ளைங்க. ஐயோ, அதோட சேர்த்து பேக்கையும் தூக்கி போகிறாங்க. இப்போ இவ்வளோ நேரம் கல்லில் இருந்தாங்க. இனி நம்ம வந்து கம்பி படி இரும்பு படியில் ஏறப்போகிறோம். அட எங்க அப்பா, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கால காடுகள், வனாந்தரங்கள், இங்கால கட்டட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த பெரிய மலை, இந்த பெரிய மலை, sigiriya மலை, சூப்பர் மலை அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. நம்ம இங்கே வந்து பார்க்கக்குள்ளான்னு தெரியுது. நமக்கு எனக்கு தள்ள போதுண்டி.
வந்து பாருங்க.
கடைசியில் 1990ல் போகிற போது இல்லை. சரி, போய்தான் பார்ப்போமே.
இருங்க பாய்.
இந்த இடம் வரக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி ஒன்று வருது. பாப்போம் மேலே போய் எப்படி இருக்கேன் வியூ. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மடாக்கள் தான் மேலே நிற்காங்க, காயா காய்ச்சி கொண்டு நிற்காங்க. பார்ப்போம். சரி, கொண்டு இந்த இடத்துக்கு வந்தா செம்ம வியூ உண்டு. பார்த்தா நம்மளோட மாவட்டமே தெரியும் போல இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு.
இந்த இடத்துல எப்படின்னா மலைக்கு மேல எவ்வளவு அழகா இருக்கும். தொடர்ந்து பார்ப்போம். வி பாயிண்டில் இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நிறைய இடங்கள் இருக்கு. சரி என்று சொல்லிட்டு இப்போ நம்ம மேல் இடத்துக்கு போய் பார்ப்போம்னு சொல்லி இப்போ நிறைய பேர் ஏறிக்கொண்டிருக்கோம். அடேங்கப்பா, கலக்கிதான் ஒரு பக்கம். என்னத்தை பேசுற, எப்படியாவது அழகை ரசிக்கணும்னு சொல்லிட்டு எப்படியே ஏறிட்டு போகிறோம். அடேங்க அப்பா, ஏ அப்பா, ஏ அம்மா, அங்கேயும் படியா. சரி, நம்ம இப்போ இதுக்கு மேலாம் போகணும் போல. சரி, அங்கே போய் என்னென்னு பார்த்துட்டு வருவோம். ஓகே, இதன் வழியாக போய் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு வரணும் போல இருக்கு. போராக்களும் வாராக்களும் ஒரே வழியில் வந்து கொண்டிருக்காங்க. சரி, ஒரு மாதிரியா ஏறி வந்து திருப்பி அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டோம். பரவாயில்ல. என்னடா அது மேல இருந்து தண்ணியெல்லாம் சொட்டுதுன்னு பார்க்குறோம். மேல இருந்தா தண்ணி வருது. ஓகே, ஒரு வழியாக வந்து இப்போ இவ்வளவு தூரம் ஏறி வந்து கஷ்டப்பட்டு இப்போ தான் சிங்கக்கால் முற்றத்துக்கு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்றாலே தெரியும். ஓகே, இப்போ தான் வந்திருக்கேன்ப்பா, பாதத்துக்கே வந்திருக்கோம். அப்போ இன்னும் இவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்க. அடேங்கப்பா, அந்த டொப்புக்கு போகணும் நம்ம இப்போ. அந்த இருக்கிறது உங்கள் டொப்புக்கு தான் போகிறோம். சரி, ஏறி போய் என்னதான் இருக்குன்னு பார்ப்போம். ஆனாலும் இந்த நிகங்களை பார்க்கும்போது ஒரு கருட பறவையையும் ஒரு நிகமாகத்தான் காட்சி அளிக்கின்றது என்று கூட சொல்லலாம். இடத்துக்கு மலையில வந்து மேலுக்கு தண்ணீர், குடிநீர் வசதி எல்லாம் ஏற்படுத்தி தந்திருக்கு. அப்போ இப்போ நம்ம அந்த காலுக்குள்ளால ஏற போகிறோம், சரிதானே? ஏறக்குள்ள நான் ஒரு போர்டை பற்றி படிச்சிருந்தேன். அதில் வந்து குளவிகள் களையும் இடமா மௌனம் காக்கவோமா என்றெல்லாம் போட்டிருக்காங்க. நீங்கள் அநேகமான செய்திகளில் பார்த்துருப்பீங்க, sigiriyaவில் வந்து குளவி கொட்டுகள் அதிகமாக ஏற்படுகின்றது என்பதை பற்றி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையாகவே இந்த இடங்கள்லாம் வந்து இப்போ நாங்கள் ஏறுகின்ற இடத்துல வந்து இந்த குளவி கொட்டுகள் அதிகமாக இடம்பெறுகிறதாக தகவல்களை கூறியிருக்கிறார்கள். மிக கவனமாக ஏறுமாறும் இந்த இடத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. சரி, ஏறப்புறம் இந்த பெரிய படியில் அங்கே ஏறப்புறம் வாங்க. அடேங்கப்பா, பயமாகத்தான் இருக்கிறது. சரி, ஏறித்தான் பார்ப்போமே. இப்போ வந்து sigiriyaவில் நீங்கள் எத்தனையோ நியூஸ்களில் பார்த்துருப்பீங்க குளவி குத்துதுன்னு சொல்லி. இப்போ அந்த குளவிகள் குத்துற இடம் வந்து அந்த இருக்கு பாருங்க. இந்த இருக்கிற இடங்கள் தான் வந்து குளவி குத்துகின்ற இடங்கள். இந்த இருக்கு இந்த மலைத்தொடருக்குள்ள இருக்க இந்த மரங்களுக்குள்ள இருக்கிற அந்த குளவிகள் தான் இங்கே வந்து குளவிகள் வந்து இந்த குளவிகள் தான் எங்களோட பிள்ளைகளுக்கும் பாரவங்களுக்கும் டூரிஸ்ட் ஆக்களுக்கும் வந்து குத்துற ஒரு குளவியாக இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த மலைத்தொடர் பக்கத்தில் இருக்கு. ஓகே, மிக அவதானமாக நாங்கள் செல்ல வேண்டும். சரி, வாங்க போவோம்.
சபா என்ன ஆகுடா என்ன ஆகுடா?
இல்ல மச்சான், இறங்குற லேசு தான் கொஞ்சம்.
எங்களோட பிள்ளைகள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறி கொண்டு வந்து கொண்டிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தா இவ்வளோ பெரிய உயரத்துலையும் இப்படி ஒரு நெட் அடிச்சு வச்சுருக்காங்க. என்ன பாதுகாப்போ தெரியல. கம்பியோட சைஸை பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு மெல்லிய கம்பி. இது எங்களா போகுது? மேலே போகுதா? சரி மேலே போகுதா? போய் முடியலையா? எனக்கு முடியலை. சப்பா நீங்களும் sigiriya வந்திருந்தா இப்படி அனுபவத்தை எல்லாம் எடுத்திருந்தீங்கன்னா உங்களோட கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்தேன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா எல்லாருமே கும்மி கும்மியாக திருறாங்க. இந்த இடத்துல இருந்தா ஏறி வந்தோம் இப்படியே பார்க்க போனோம். என்ன ஆழம் சப்பா. மிக கவனமாக தான் ஏறணும் போல. பார்த்தீங்கன்னா இரும்பெல்லாம் போட்டிருக்காங்க. ஆனாலும் இதில் அந்த காலத்தில் எப்படி ஏறுனாங்களோ தெரியல. சப்பா நம்மளோட போனவங்க ரிட்டன் வந்துட்டாங்க. ஐயோ பார்த்தா கவனமாக தான் ஏறணும். ரொம்ப பயமாக தான் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தரமான உச்சத்துக்கு வந்தோம் போல இருக்கு. இங்கே ரிட்டன் போய் கொண்டிருக்காங்க. சரி வாங்க போய் பார்ப்போம் என்னதான் இருக்கேன்னு சொல்லி. சப்பா இப்போவே கண்ணை கட்டுதாப்பா. ஏங்கப்பா சுஸ் ஒரு மாயா டொப்புக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஒரு கலர் கலர் கூட தெரியுது. சரி பார்ப்போம். நமக்கு பச்சை விளக்கு காட்டின மாதிரி தான். அம்மா ஏப்பா என்ன நட்ட என்ன நட்ட. நடந்து வர்றதே ஒரு பெரிய சிக்கலாக இருக்கு. இங்கே நண்பர்களே, நீங்கள் இந்த sigiriya மலை தொடருக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காம உங்களோட அனுபவத்தை இப்படி ஏறி பார்த்த அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படி என்னதான் மேலே இருக்கின்றது இப்போ பார்க்க போகிறோம். இந்த வழியெல்லாம் வந்திருந்தோம். இப்போ இதுக்கு மேலே போகிறோம். என்ன இருக்குன்னு தான் பார்ப்போம் வாங்க. ஆஹா அரண்மனை அரண்மனைன்னு சொல்லி கடைசியில் இந்த சின்ன ஒரு இடத்தை பார்க்கறது தான் அந்த பெரிய இடத்துலேருந்து இவ்வளோ தூரம் பாடுபட்டு கஷ்டப்பட்டு உயிரை பணையம் வச்சு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருந்தோம். பார்த்தீங்கன்னா இந்த ஆரிக்கு வியூ சரி, அங்கால இருக்கு போல போய் பார்ப்போம். டொப்புக்கு வராக்கெல்லாம் ஒரு ஃபோட்டோவை தான் அடிக்கிறாங்க, பார்ப்போம். இந்த இடத்தெல்லாம் வந்திருந்தோம். சரிதானே? இந்த இடத்துல இப்போ ஒரு மரம் இருக்குது. அது இப்போ எப்படி சத்தம் கேட்குதுன்னு பாருங்க, காத்தடிக்கக்குள்ள. இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி வந்து இந்த அரண்மனையை பார்க்க தான் உச்சத்துக்கு வந்திருக்கோம். அதே காசியப்பன் சரியான வெயில் டைமில் அந்த இருக்கிற இடத்துல குளிச்சிருப்பேன்னு நான் நம்புகிறேன். இங்கால பார்த்தீங்கன்னா நிறைய வெளிநாட்டவர்கள் வந்து தன்னுடைய ஃபோட்டோ ஷூட்டை மேற்கொண்டு வராங்க. சரி, நம்ம இப்போ அந்த இருக்கிற இடத்துல அந்த தண்ணியை போய் பார்க்க போகிறோம். அந்த குளம் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த மலையில் இருக்கிற அதி விசேடமான குளம்னு தான் சொல்லலாம். வாங்க போய் பார்ப்போம். காசியப்பன் இந்த அரண்மனையிலிருந்து தான் சரியான வெயில் டைமில் வந்து இந்த இடத்துக்குள்ள வந்து இங்கே குளிச்சிருப்பேன்னு நான் நம்புகிறேன். கொஞ்சம் நல்ல இடமா இருக்கு பாருங்க. இந்த பெரிய மலையில் இவ்வளோ பெரிய உச்சத்தில் என்ன மாதிரியான அந்த குளத்தை அமைச்சிருக்காங்கன்னு சொல்லி அந்த காலத்தில் கீழேயும் பார்த்துருப்பீங்க. இந்த மலையில இருந்து வார வடிகிற நீர் வந்து தான் வெளியில் அந்த அழகு கலைக்காக நீராக மாற்றப்பட்டு கொண்டிருக்குது. அதையும் வந்து சேகரித்து கொண்டிருக்கிறாங்க. இவ்வளோ தூரம் இந்த தண்ணியில் வரக்குள்ள இந்த தண்ணியில் கால் பட்டவராக தெரியுது, ஒரு ஜிலுஜிலுப்பாக இருக்குது பார்க்க. ஆனாலும் இந்த இடத்துல தண்ணியில் கால் படக்குள்ள எங்களுக்கு ஒரு வேறு லெவல் ஒரு அனுபவம் ஒன்று இருக்குது. நீங்களும் வந்தீங்கன்னா மறக்காம இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுங்கன்னு நான் சொல்லுவேன். பார்த்தீங்கன்னா நானும் இந்த தண்ணியில் காலை வச்சுட்டு இருக்கேன். இப்போ நிறைய மீன்கள் வந்து இந்த காலை வந்து டிங்கிடிக்கா போடுற மாதிரி தெரியுது. ஒரு அனுபவமாக இருக்குது, ஜிலுஜிலுப்பாக இருக்குது என்ன சொல்லலாம். உண்மையாகவே அந்த காலத்தில் காசியப்ப மன்னன் சும்மா வேறு லெவல்லாம் வாழ்ந்திருக்காருன்னு நான் சொல்லலை இந்த மலை பகுதியில். ஓகே, நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, இங்கே ஒரு எச்சரிக்கை பதா விடுக்கப்பட்டிருக்கின்றது. என்னென்னு சொன்னால் நிறைய பேர் வந்து சாப்பிடுறது வந்து குப்பைகளை வந்து இந்த மலையிலிருந்து வெளியே வீசுவாங்கன்னு அது எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பழக்கம். ஆனால் இந்த இடத்துல வந்து மிக கவனமாக எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டும். உள்நாட்டவர்களாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டவர்கள் இருந்தாலும் சரி, இந்த இடத்துல இருந்து பொருட்களை வீசுவது, அடுத்தது சாப்பிட்ற சொப்பின்கள், ஜூஸ் போத்தல்களை வீசுவது வந்து மிகவும் ஒரு தண்டனைக்குரிய குற்றமாக இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையாகவே வந்து இதற்காக ஃபைன்களும் அறவிடப்படும் என்பதனையும் வந்து இந்த இடத்தில் நான் மிகவும் கவலையாக தெரிவித்துக் கொள்கின்றேன். எந்த இடத்துக்கு போனாலும் குப்பை போடுவதை வந்து தயவு செய்து தவிர்த்துக் கொள்ளுங்கள். இந்த sigiriya மலைப்பகுதியில் இவ்வாறான ஒரு கட்டளை விடுக்கப்பட்டிருப்பது வந்து மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. தொடர்ந்து நம்ம வீடியோ பகுதியினூடாக இணைஞ்சு கொள்வோம். வாங்க, சுவாரஸ்யமான தகவல்களினூடாக தொடர்ந்து செல்வோம். வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குரங்குகள்ன்றது உள்ள அதிகமாக இருக்குது என்று நான் சொல்லலாம். எதுக்கு கொண்டு வந்து மேலே சாப்பிட்றாங்க, தண்ணி குடிக்கிறாங்க. கட்டு மழை அடிக்கிறப்பா sigiriya மலையிலே. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி ஏறி போகிறேன் பின்னுக்கு. கடும் விளையாட்டுக்காராள்றாப்பா. இறங்கு இறங்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலை தான். ஏதாவது சாப்பாடை கொண்டு வந்தீங்கன்னா மாட்டி நம்ம குரங்குக்கு இரை தான், தவறி விழுந்தா நமக்கு பரலோகம் தான். எந்த கதையும் இல்லை. விசித்திரமா இருக்காங்க, அவ்வளவுதான். கடலை சாப்பிட்டு கொண்டிருக்கிற ஒரு ஆள் ஆர்டர்னு பறிச்சிருவது தெரியல, கடலையே சும்மா தனியை வச்சு இறுக்கி கொண்டிருக்காரு. விளையாட்டுக்காரர்கள் தான்டாப்பா. அங்கே பாருங்களேன், இங்கே பாருங்களேன் சண்டே. அம்மோ கட்டும் விளையாட்டு தான் ஆள்ரு. இங்கே பாருங்க எப்படி மழை ஏறுதுண்டு. இங்கே பாருங்களேன் எப்படி குட்டியோட மழை ஏறி போகுதுன்னு. அந்த அடுத்த ஆள்கிட்ட போய் தான் அப்பா வரி பேர் போல.
அது பக்கத்துல
இவர் அடுத்த இங்க பாருங்க, ஏறுவிய பாருங்கடாப்பா. ஐயோ காட்டும் விளையாட்டுக்காராக்கள்றாப்பா. காட்டும் சார் சரிவான மலையில ஒரு ஏத்தத்தை பாருங்க, ஏறுவிய பாருங்க.
பைத்தியார் நானும் போன்றா சனியன் நானே சீரிட்டேன்.
தம்பி தம்பி கொஞ்சம் போர்டை வாசிங்க. என்னப்பா போட்டிருக்கி? களைவதால அமைதி காக்கவுமா? ரைட், இப்போ நாங்கள் ஓவியத்தை பார்க்கறதுக்காக போய் கொண்டிருக்கோம். 500 வருடங்களுக்கு பழமையான ஒரு கட்டடக்கலை என்று சொல்கிறாங்க.
As I told you, the wall was shining and the paintings were reflected in the mirror. The king who walked that way and the paintings passing this way. And he thought the ladies, they were offering flowers from both sides.
Okay, 500 வருடத்துக்கு பழமையான ஒரு கட்டட தொடர்னு தான் சொல்கிறாங்க. இந்த இடத்த வந்து சேதப்படுத்தலோ அல்லது வந்து இதில் கீறுறதோ கிறுக்கி வைக்கிறதோ என்பது வந்து தண்டனைக்குரிய குற்றமாகும் என்று வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. சரி, அங்கால போய் பார்ப்போம் என்னென்ன அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லி தொடர்ந்து வாங்க பார்ப்போம். இதில் தொட வேண்டாம் என்றும் சொல்லியிருந்தாங்க இந்த கட்டடக்கலையை வந்து. சரி, நம்ம இப்போ மேலே ஏறி போகிறோம், என்ன எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குன்னு பார்ப்போம். வகையில் கட்டணைகளை ஓகே, இப்போ மேலே வந்து நாங்கள் கேமராவை கொண்டு போயில்லாத நிலைமை. ரைட், தொடர்ந்து நம்ம வீடியோ பகுதியினூடாக இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.